எவன் அவன் தேவைகளை அவனே பூர்த்தி செஞ்சுக்கிறானோ அவனுக்கு அந்த கடவுள் நிச்சயமா உதவி செய்வார். அந்த கடவுள் அவருடைய பக்தனுக்குள்ளேயே இருக்காரு. அத அவன் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். அதோட அவனுக்கு வந்த கஷ்டத்தை நோக்கி போராடவும் மாட்டேங்கிறான். அந்த கடவுள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. அவன் என்ன முயற்சி எடுக்கிறான், அது முடியலன்னா தன்கிட்ட வரட்டும்னு நினைப்பாரு. இதுவே அவர் ஆரம்பத்திலேயே அவனோட சிரமத்தை பார்த்து உதவி செய்ய வந்துட்டார்னா அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் அவரையே எதிர்பார்ப்பாங்க. யாரும் முயற்சியே எடுக்க மாட்டாங்க. இது தொடர்ந்ததுன்னா காலப்போக்குல என்ன ஆகும்? அவன் மேலேயே அவனுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடும். அந்த நம்பிக்கையை ஊட்டத்தான் அவர் செய்யறாரு. அந்த கடவுளுக்கு இங்க எல்லாருமே பிள்ளைங்க தான். அவங்களுடைய வாழ்க்கைய அவங்க வாழ தெரிஞ்சுக்கணும். முயற்சி செஞ்சாதான் அந்த வாழ்க்கை கிடைக்கும். அதனாலதான் அவருடைய பிள்ளைங்க எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சு தோத்துட்டாங்கன்னா அவர் அவங்களுக்கு உதவி செய்ய வருவாரு.